எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. இரண்டு மனங்கள் ஒன்றுபட்டு இன்று இல்லற வாழ்க்கையில 16ஆம் ஆண்டு அடியெடுத்து வைக்கின்ற சிவகுமார் கலைச்செல்வி தம்பதியருக்கு இன்று திருமண நாள். நமது கங்காரு மாற்றுத்திறனாளிகள் இல்லத்தின் சார்பாக அவர்களுக்கு கைத்தட்டி திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்த திருமண நாளை முன்னிட்டு நம்ம எல்லாருக்கும் இன்று நாள் முழுவதுமே உணவு கொடுக்கறாங்க. இன்று காலை உணவு நமக்கு நல்ல ஒரு ஸ்பெஷல் ஃபுட்டா கொடுக்கறாங்க. தோன்றுவதன் புகழோடு தோன்றுக, அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் திருக்குறளுக்கு ஏற்ப அவங்க வாழிய வாழிய வாழ்கவே வாழ்கவே என வையகம் போற்று மாதிரி அவங்க வாழ வேண்டும். அவங்களுடைய என்ன தொழில் செய்யறாங்களோ அந்த தொழில நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும். அவங்களுடைய குழந்தை செல்வங்கள் யாவும் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் நலம் பெற்று வளமுடன் வாழ்வதற்கு கடவுள் நல்ல அனுகரணையை கொடுக்கணும். அவர்களுடைய அன்பு செல்வங்கள் சரத்ராம், ஷியாம்லா மற்றும் இன்னொரு மகள் அவங்க எல்லாருமே நலமாய் இருக்கணும். இந்த சமுதாயத்துல நல்ல பேரும் புகழுமாய் எதிர்காலத்தில் வருவதற்கு உற்ற துணையா இருந்து எப்போதும் அவங்கள கடவுள் வாழ்த்தணும், ஆசீர்வதிக்கணும் என்று நினைச்சு அவங்களுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்வோம். அன்பின் தெய்வமே, இன்றைய நாளே திருமண நாள் காணும் சிவகுமார் கலைச்செல்வி தம்பதியரை
அன்பின் தெய்வமே, இன்றைய நாளில் திருமண நாள் காணும் சிவகுமார் கலைச்செல்வி தம்பதியினரை நிறைவாய் ஆசீர்வதியும்.
நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்களது குடும்பத்தார் அனைவரையும்
அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதியும்.
நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவருக்கும் வேண்டிய
அவர்கள் அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம்,
நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் பெற்று எந்நாளும் வாழ வாழ்த்தி வணங்குகின்றோம். அவர்களது எண்ணங்கள், முயற்சிகள், எதிர்காலம் எல்லாவற்றிலும் ஒளிமயமாக இருக்க உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று காலை உணவு கிடைத்தமைக்காக நன்றி கூறுகிறோம். அந்த உணவினை வழங்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும்
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறோம்.
நன்றி கூறுகிறோம். இனிவரும் காலங்கள் அவர்களது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க
இனி வரும் காலங்கள் அவர்களது வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க உம்மை வேண்டுகிறோம்.
உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ வாழ்த்தி வணங்குகின்றோம்.
இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ வாழ்த்தி வணங்குகிறோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வாழ்க வளமுடன். திருமண நாள் வாழ்த்துக்கள்.